போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணல்வானாய் போற்றி. ஜெய் கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெகஜயா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஜெய் ஆதிபராசக்திக்கு ஜெகஜயா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக.
குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
குரவே சர்வலோகானாம் விஜயேவோ ரோகிணாம் ஹிருதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமக.
குருவே சர்வலோகானாம் விசஜே பௌரோக்கினாம் நிதயே சர்வ விஜ்ஞானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமः.
வாகத்தாபிது சந்தத்தோ வாகத்த பிரபச்சதே ஜெகத பிரபுரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ பார்வதி பரமேஸ்வராभ्या நமக. வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகார்யே சர்வதா.
சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருவே தேவா சர்வகாரியேஷு சர்வதா.
சோமப்பிரபம் யோனகலாபதம் சம் பானேத்ர பஞ்சததாரம் பிராணத்ரிவர்திநாகபாலே கோணத்ரிகத்தம் குலதேவனாமி குலதேவதா பீடதேவதா நமக. குல பாரபர தேவதா பீட வக்ரதும் ஆகாய விக்ரம் குருவே தேவா சர்வகாரிய சர்வமங்கல மகாகணபதிர்மா அமிர்தலும்பா நாகேஸ்வர சாமடேர்மா பிரதோஷகால நந்திகேஸ்வர மூர்த்திர்மா பிரார்த்தனா நமஸ்காரம் சகலகாரிய அனுகூல்யாச்சத்தம் சுக்லாம் ரதர்விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே ஓம் போக பிராணானமய ஓம் நமோ பாத்யாத மத்திய துரிதச்சேத்தாராட்சி பார்வதி பரமேஸ்வர பித்தத்தம் திவே ஜோனாதி விராஜ்யத பிராகல்பே வைவாசுதவன் மந்திரட்டாவன் கலஜமே பிரதமே பாதே ஜம்புத்வே ஜெய பாரத வரத பரதக்கண்டே மேரோ தட்சிணே பாத்தே சகாத்தே அர்ஜுன பத்தமானே பிரபவாயாயத்தனமங்கல மகாகணபதேர்மா பரிவண கிருபாகராஜ தத்தம் அமிர்தலம்பா நாகேஸ்வர சாமடேர்மா பரிவண கிருபாகராஜ தத்தம் ஊஞ்சலோ குளத்துப்பாளையம் கிராம பக்த மகாஜன அந்நிய கிராமவாசீனாம் உபகிராமவாசீனாம் சேமதைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய தேக ஆரோக்கிய திரிகாசுத்தனமைஸ்வர்யாத்தம் மிட்டதேவதா கிராமதேவதா குலதேவதா வரப்பிரதாத்தம் அமிர்தலம்பா நாகேஸ்வர சுவாமடேர்மா லட்சுமி நாராயண சுவாமடேர்மா ஹரிஹர சுதார்மா ஆலய அதிசீக அதி அற்புத மகா கும்பாபிஷேகாரிய அனுகூல்யாச்சத்தம் விவசாயினாம் கோடி கோடி லாபச்சத்தம் மாணவ மாணவிகானாம் சகல வித்யாபார்த்தம் சகல காரிய அனுகூல்யாச்சத்தம் மகாலட்சுமிர்மா பரிமண கிருபாகராச்சத்தம் ஆதிலட்சுமிர்மா அன்னலட்சுமிர்மா நல்லட்சுமிர்மா நல்லட்சுமிர்மா வேலட்சுமிர்மா விஜயலட்சுமிர்மா சந்தான சௌபாகியலட்சுமிர்மா அஸ்லதம்பிகா பரிபூர்ண கிருபாகராச்சத்தம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கர சனீஸ்வர ராகவே கர வீராபயாசம் கலகாரியா சகலதோஷமாத்தத்தம் ஜனிதோஷமாத்தத்தம் விசேஷகால அமர நாகேஸ்வர சாமடேர்மா பரிபூர்ண கிருபாகரா லட்சுமி நாராயண சுவாமடேர்மா பரிபூர்ண கிருபாகராச்சத்தம் க்ஷேத்திரகால கர்ப்பண்ண சுவாமனேர்மா க்ஷேத்திரகால பைரவ சுவாமனேர்மா பரிபூர்ண கிருபாகராச்சத்தம் ஹரிஹர சுதார்மா பரிபூர்ண கிருபாகரா அமர நாகேஸ்வர சுவாமடேர்மா நந்திகேஸ்வரமூர்த்திர்மா விசேஷகால சனிப்பிரதோஷ பூஜா விசேஷகால நந்திகேஸ்வரமூர்த்திர்மா பிரார்த்தனா நமஸ்காரம் சமர்ப்பயாமே. எல்லோரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. சனி பிரதோஷம் அருமையான பிரதோஷம். சித்திரை மாதத்தில் நம்ம முதல் பிரதோஷம் சனி பிரதோஷம் பண்ணுறோம். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. குலங்கள் தலைக்க வேண்டும், வம்சங்கள் வித்தியாகணும், தொழில் அபிவிருத்தி ஆகணும், விவசாயம் நல்ல மழை பொழியணும், குழந்தைகள் இந்த பொதுத் தேர்வில் நன்கு தேர்ச்சி அடையணும். பொது ஒரு பொதுத் தேர்வு வந்தாச்சு, அடுத்த பொதுத் தேர்வு இருக்குது. அதனால் எல்லா மாணவர் செல்வங்களும் நன்கு தேர்ச்சி அடைய வேண்டும். நம்ம நாகேஸ்வர சுவாமி, லட்சுமி நாராயண சுவாமி, ஹரிஹர சுதன ஆலயங்கள் வேலைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருடம் இந்த வருடத்துக்குள்ளே நம்ம கும்பாபிஷேகம் தேதி நிர்ணயம் பண்ணணும்னு சொல்லி நேற்று நம்ம சட்டமன்ற உறுப்பினர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. சீக்கிரமாக முடித்து கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. தேதி வைங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் சீக்கிரமாக அதி விரைவாக நம்ம கும்பாபிஷேகத்தை காண போகிறோம். சீக்கிரமாக அந்த வேலையாகணும்னு சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. அவங்க இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிங்க, குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிங்க, குருவை பிரார்த்தனை பண்ணிங்க. அஷாம் தேவதேவ மகாதேவிஷ்யாம் ஓம் நந்திகேஸ்வரமூர்த்தேமா விசேஷகால பிரார்த்தனா நமஸ்காரம் சமர்ப்பயாமி. ஓம் ஆதார சக்கிய ரமாம் அனந்தாய ரமாம் தர்மாய ரமாம் ஞானாய ரமாம் வைராக்கியாய ரமாம் ஐஸ்வர்யாய ரமாம் பத்மாய ரமாம் பத்மசோபரே நந்திகேஸ்வராசனாய ரமாம் நந்திகேஸ்வரமூர்த்தி ரமாம் ஈசானமுத்தாய ரமாம் தத்புருத்தாய ரமாம் அகோர்தாய மாம் வாமதேச்சாய மாம் சச்சோஜாதமூர்த்தி ரமாம் நந்திகேஸ்வராசனாய ரமாம் நந்திகேஸ்வரமூர்த்தி ரமாம் ஓம் சிவாய ரமாம் சம்பவே ரமாம் விநாயகரே ரமாம் சச்சிதேகராய ரமாம் வாமதேவாய ரமாம் விருபாச்சாய ரமாம் கபத்தினே ரமாம் நீலலோகிதாய ரமாம் சங்கராய ரமாம் மகேஸ்வராய ரமாம் சிவதராய ரமாம் சர்வேஸ்வராய ரமாம் சதாசிவாய ரமாம் பவச தேவசுதாய ரமாம் சர்வச தேவசுதாய ரமாம் ஈசான தேவசுதாய ரமாம் பசுபதே தேவசுதாய ரமாம் உக்ர தேவசுதாய ரமாம் உக்ர தேவசுதாய ரமாம் பீமஜ தேவசுதாய ரமாம் மகதோ தேவசுதாய ரமாம் ஆதார சக்கிய ரமாம் அனந்தாய ரமாம் தர்மாய ரமாம் ஞானாய ரமாம் வைராக்கியாய ரமாம் ஐஸ்வர்யாய ரமாம் பத்மாய ரமாம் பத்மசோபரே நாகேஸ்வர சுவாமி ஆசராய ரமாம் நாகேஸ்வர சுவாமி ரமாம் பவர்ஷ தேவச பக்தி ரமாம் சர்வச தேவச பக்தி ரமாம் ஈசான தேவச பக்தி ரமாம் பசுபதே தேவச பக்தி ரமாம் உக்ர தேவச பக்தி ரமாம் பீமஜ தேவச பக்தி ரமாம் மகதோ தேவச பக்தி ரமாம் அமர்தல்மா நாகேஸ்வர சுவாமி ரமாம் நந்திகேஸ்வரமூர்த்தி ரமாம் விசேஷகால பிரதோஷகால நானாவித பரிமள பத்திர புஷ்பாணிம் சமர்ப்பயாமி. தத்புருஷாத்மகே சக்கரதுண்டாமகே தன்னோ நந்தீஸ்வர பிரச்சோதயா. நந்திகேஸ்வரமூர்த்தி ரமாம் விசேஷகால பிரார்த்தனா நமஸ்காராம் சமர்ப்பயாமி. துபமாகிராபயாமி. ரசாங்கம் குங்குலோதோகம் சுகந்தம் சுமனோகரம் ஆக்யேயம் தப தேவானாம் தூபோகம் தீபமாகிராபயாமி. போத்பவச்ச போத்பவச்ச பூஜீபலநாயுக்தம் நாகவல்லிவிலம் கற்பூரஜ சம்பிருத்தம் தாம்பூலம் மகாநைவேத்யம் நிவேதயாமி. ஓம் அகோரேப்யோ தகோரேப்யோ கோர கோர விரேபக கதலிபல மகாநைவேத்யம் நிவேதயாமி. பானாயஸ்வ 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 பிரம்மணேச அமிர்த மகாநைவேத்யம் நிவேதயாமி. போத்பவச்ச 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 ததியன்ன சக்கரான மகாநை சித்ரான மகாநைவேத்யம் கதலிபல மகாநைவேத்யம் நிவேதயாமி. விசேஷ சக்கரான மகாநைவேத்யம்.
நிவேதயாமி. பானாயஸ்வ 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 பிரம்மணேஸ்வ கதலிபல மகாநைவேத்தியம் தூபமாகிராபயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாமகே தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணாதிபதி பிரம்மா சோமே சதாசிவம் தன்மகேசாய வித்மகே வாக்கு சுத்தாமகே தன்னோ சிவ பிரச்சோதயாத். மிருத்யுஞ்சய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேஷாய சர்வாய மகாதேவாய தே நமக. தன்மகேசாய வித்மகே வாக்கு சுத்தாமகே தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணாதிபதி பிரம்மா சோமே சதாசிவம் அமர நாகேஸ்வர சாமணே நம. காயத்ரி தீபம் தர்சயாமி. திவ்ய திருமதி நம. காயத்ரி தீபம் தர்சயாமி. தத்புருஷாத்மகே மகாதேவாமகே தன்னோ சிவ பிரச்சோதயாத். மிருத்யுஞ்சய ருத்ராய நீலகண்டாமுகே அமிர்தேஷாய சர்வாய மகாதேவாய நமக. தத்புருஷாத்மகே மகாதேவாமகே தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணாதிபதி பிரம்மா சோமே சதா அமிர்த நாகேஸ்வர சாமணே நம. ஓம் ராஜாதிராஜாய பிரதஜதாகினே நமோ வயம் வை வனாய குன்மகே சமே காமான் காமகாமாய மத்யம் காமே சுரூபை சமநாததாது குபேராஜ வை வனாய மகாராஜாய நமக. ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணாதிபதி பிரம்மா சோமே சதாசிவம் தன்மகேசாய வித்மகே வாக்கு சுத்தாமகே தன்னோ சிவ பிரச்சோதயாத். மிருத்யுஞ்சய ருத்ராய நீலகண்டாய அமிர்தேஷாய சர்வாய மகாதேவாய நமக. அமரதும்ப நாகேஸ்வர சாமணே நம. பிரதோஷகால நந்தியே திருமத்திருமாம். ஓம் சர்வவ்யாத்தே சரசதத்தே சரமேனாத்யோதி சர்வம் ஜெயதி ஜெயதி நாகேஸ்வர சாமணே நம. திய திருமத்திருமா விசேஷகால திவ்யமங்கல ஆத்யா தீபம் தர்சயாமி. ஓம் சமஸ்ததேவதாய நம. சர்வஜதேவதாய நம. கீதாம்பிகேவதாய நம. அமிர்தேவதாய நம. குருதேவாய நம. குருதேவாய நம. தீபகே மகதோதேவாய நம. பௌஷம் தர்ப்பயாமி, சர்வம் தர்ப்பயாமி, ஈசான் தர்ப்பயாமி, பசவன் தர்ப்பயாமி, குருதர்ப்பயா குருதர்ப்பயா குருதர்ப்பயாமி. தீபசத்த மகதோ தேவசம் தர்ப்பயாமி. பூஜீபலனாயுக்தம் நாகவல்லிதலினம் கற்பூரசூர சம்பித்தம் தாம்பூலம் கதலி மகாநைவேத்தியம் நிவேதயாமி. கதலிபல மகாநைவேத்தியம் நிவேதயாமி. கதலிபல மகாநைவேத்தியம் நிவேதயாமி. ஓம் யோபாமிருத்வம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பிரஜமான் பவதி சந்திரமா வா அபான் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பிரஜமான் பவதி ஏவம் வேத யோ வா மாயதனம் வேத ஆயதனவான் பவதி. அமர் நாகேஸ்வரச்சாபடேர்மா விசேஷகால வேதோதமதிர்ப்பாணிம் சொன்னமக சர்ப்பயாமி. அஸ்யாம் தேவதவ மகாதேவி ஷாம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா விசேஷகால ஹரிவோம் ஹரிவோம் அக்னிமீலே புரோகீத மெக்கிதே மந்திரம் ஓதாட்டம் பதாரம் ஹரிவோம் ஹரிவோம் ஜெய கோதேத வாயுவத்தோ வாயுவத்தோ தேவவத்த பதாச்சேட்டமாருணே ஹரிவோம் ஹரிவோம் அக்னாயாதி மேதக அக்னோ பதாதிகே நிகோதாதி பரிகிதி ஹரிவோம் ஹரிவோம் தன்னோ தேவி
தன்னோ தேவி
ஹரிகோம் ஹரிகோம் அதாசு பரமாக்யா சமகே சாரத்னோ துர்கான்யவாகனே மணிய அக்னே நல்வாத தாது நகரஸ்யோன்மக்னம் மரியதே ஆத்யம் பிரதமே சானம் பிரத வேகாச்சரம் பர்மா விக்தாக்கியம் ஜனாரம் அமரலம்பா ராஜேஸ்வரேஷாமணிர்மா பிரதோஷக அத்யேந்திரமதிர்மா சத்திரம் சோப்பயாமி சாமர சோப்பயாமி கீதம் சோப்பயாமி சதுர்வேர பாராயணம் சோப்பயாமி. யஷாம் தேவதேவசம் காதவிஷாம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா விசேஷகால திராவிடகான பிரிவு தமிழ் வேதம் மகளை பாடுக.
பூசுவதும் வெந்நீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடு பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்ன ஈசனவன் எவ்வூர்க்கும் இயல்பானான் சாலேனே. ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரி குளர் பனை முளை மடந்தை பாதியே பங் பரனே பால்கொள் வெந்நீற்றாய் பங்கையர் தைலமால் அறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிர்மலக் குவிந்தனே வியசீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அண்டத்துவே எண்டருளாயே. கா காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாதமை நன்னெறிக்கு உய்ப்பதும் வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே. பெற்ற தாயை மகமறந்தாலும் பிள்ளையை பெற்ற தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவி உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நினைப்பதை மறந்தாலும் நற்ற வந்தவர் முன்னிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நின்னா பிழையும் நினையா பிழையும் நின்னை இந்திரத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தல்வாய் கச்சி ஏகம்பனே. உண்ணாமுலை உமையாளும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மன்னார்ந்திர அறிவுத்திறனும் மலை முழுவதும் அண்ணாமலை தொழுவார்வனை வல்லவான மருமே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என்று சொல்லி வாழ்த்துவனே. கடையணியும் கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடைவனை முட்டுறுதி கண்ட ஆய்வரன் வேங்கையின் தோல் உடையவனை மண்ணு முத்திரோசமகிறது சடையவனை தாழ்ந்தேன் எம்பிரான் எம் என்னையும் தாங்கிக் கொள்ளே.
ஐந்து கரத்தினை ஞானமுகத்தின் சிலம்பரை ஓடுமெட்டிலிருந்து முகந்தனை ஞானக் கொழுந்தனை பொந்துகள் வைத்தடி ஓட்டுகின்றோமே அல்லல் போம்பல் விழும் அல்ல வீட்டு வந்து சொல்லுவோம் போகா திரும்போம் நல்ல குணமதிக வாழ்முறை கோபத்து வீட்டுக்கும் கணபதி கணபதி என்கிற கணமுள்ள கணபதி என்கிற மால்களும் காலம் கதிரும் கணபதி என்கிற கவலைகள் தீர்மே சர்வம் கணபதே சகலம் தனம் தரும் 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 கல்வி தரும் ஒரு நாளும் தருவதையாமனந்தும் ஒரு நாளும் தருவதையாமனந்தரும் தெய்வ வடிவம் நெஞ்சில் வஞ்சமில்லானந்தரும் நெஞ்சில் வஞ்சமில்லானந்தரும் நல்லன எல்லாம் வந்தருக்கே கடந்தரும் உங்களால் அபிராமங்கள் அமர்ந்திரும்பா நாகேஸ்வாமிகளுக்கு நமக்கு சகல செல்வமக்கு சகல செல்வங்களும் நமக்கு சகல செல்வங்களும் தரும் இமேகிரி யாதிருமா சத்தியமான தமிழை உள்ள துக்கு முத்தமற்கிறங்கி அகழ்வதில் நோயின்மை அகழ்வதில் நோயின்மை அகழ்வதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அறிவு புகழ் பெருமை அழகு இளமை அறிவு சந்தானம் இச்சா கிரியா ஞான தண்டவரா பொறிகாண்டு செம்மிங்கிராண்ட பரிபுர பொன்ன சிவ நந்தோள் வாழ்க அருவகம் வாழ்க வாழ் ஆனந்த வணங்கு வாழ்க மரணாவண்ணி வாழ்க வாழ்க சீரடியாம் எழும்போதும் இணைந்த அகமது தொழும்போதும் தொழுது அழும்போதும் அழுது விழும்போதும் வேணும் மேன்மே சந்திரன் ஏர்மையில் நேருடால் சீசன் நாள் கொண்டு கூறுமடியார் விடுவித்து கொண்டு கூறுமடியார் விடுவித்து கொண்டு கூறுமடியார் விடுவித்து கொண்டு குண்டுருள் வாங்கிண்டு மாறுபடுகிறோத்தம் வெள்ளை மனம் கொண்டு வந்து கொண்டு ஆதி அருணாத்தமந்தியம் மருகா உருவார் வாவடதாடதா மருவாடராவணியா கருவாவணியா கிரியாவதியா.
குருவாய் வருவாய் அருள்வாய் தந்தத்தில் சிறுத்தருள் செய்தாய் சேரை சென்னறி செல்வனார் உலகளாமளந்து ஓதற்கரியவன் உலகளாமளந்து ஓதற்கரியவன் நிலவலாகி நிர்மல் வெளியின் அழகைச் சோதி நம்பளத்தை அடவன சிலம்பரை வளர்த்து மாசுகனை மாறுவிதம் மோசம் ஒன்றை பொய்கையும் கொண்டதே செல்லின்றை இணையில சிவசிவாங்களத்திவனியால் சிவசிவாங்களத்தி மா சிவசிவாங்களத்தி அவர்மாவன் சிவசிவா என்ன சிவதனை காதலாக சிந்து கண்ணிமிழ்கி காதலாகி சிந்து கண்ணிமிழ்கி காதலாகி சிந்து கண்ணிமிழ்கி காதலாகி சிந்து கண்ணிமிழ்கி ஓதுவார்வை நன்னறிக்கு வேதம் நாமே பொருளாவது நாதநாமம் நமச்சிவாயமே. பாழிழந்தூட்டும் தாயினும் சாலப்பிறந்து பாழிழந்தூட்டும் தாயினும் சாலப்பிறந்து பாவியருடைய உலகி பாவியருடைய ஒருவருக்கு இவ்வளவு ஆனந்தமயம் தேனித் நான்மையை ஆனத்திறந்து சிக்கிறது இல்லாம் நாட்டவர்க்கும் பாட்டேகம்பத்திலிருந்து அகப்பட்டு பாகம் அம்மையப்பா அம்மையப்பா அப்பிழாமணியன் இருந்தார் பொய்மையவருக்கு சுக்கப்படுத்தல் வந்து சிவ செல்வனேஸ்வாமி இன்மையை ஆனத்திலிருந்து சிக்கனப்படுத்தி நீங்கள் நம பார்வதிபதியர் மகாதிவா வெட்டுவேர்மனுக்கு அரகரா அரகரோகரா.
எல்லோரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நம்ம நாகேஸ்வர சாமி திருக்கோவில் அதி விரைவாக கும்பாபிஷேகம் ஆக காணப்போகுது. நாம் எல்லாரும் கண்குளிர பார்க்க போகிறோம். அது கூடிய விரைவில் சீக்கிரமாக நம்ம கையில் தான் இருக்குது. துரிதமாக வேலைகள் துரிதமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த மூன்று கோவில்களும் சீக்கிரமாக நம்ம கும்பாபிஷேகத்தை திருக்குட நன்னிநாட்டு பெருஞ்சாந்தி விழா நம்ம கண்குளிர காண வேண்டும் என ஒரு முறை தான் நாகேஸ்வர சாமி பிரார்த்தனை என்றைக்குமே வீண் போகாது. கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுங்கள். ஹரிஹரசுதன் ஆலயம், லட்சுமி நாராயண சுவாமியம், நாகேஸ்வர சுவாமி ஆலயம், இந்த மூன்று திருக்கோவில் துரிதமாக வேலை நடந்துட்டு சீக்கிரமாக கும்பாபிஷேகம் சொல்லி ஒரு முறை தான் பிரார்த்தனை பண்ணி சொல்லுங்கள். குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் உமிழ் சிரிப்பும் பணித்த சடையும் பவளம்போல் பால்வெந்நீரும் இனித்த முலை எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றார் இறைவா மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோல்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்குக நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம் வாழ்க அந்தணர் வானவர் ஆயினும் வீழ்க நன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆலது தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க சூழ்க வையகம் துயர் தீரவே.
புனித புருவமும் கோவை செவ்வாயில் உமிழ் சிரிப்பும் பணித்த சடையும் பவளம்போல் பால்வெந்நீரும் இனித்த முலை எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றார் இறைவா மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோல்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்குக நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம் வாழ்க அந்தணர் வானவர் ஆயினும் வீழ்க தன்புலன் வேந்தனும் ஓங்குக ஆனது தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க சூழ்க வையகம் துயர் தீரவே.
எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் ஏற்படும். பக்தர்களுக்கு ஒரு அன்பான அறிவிப்பு. வருகின்ற சித்ரா பௌர்ணமி நமது வடக்கு நோக்கி அருள்பாலிக்கும் காளி செல்லாண்டியம்மனுக்கு நமது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் பண்டிகை. மூன்று நாட்கள் பண்டிகை. காலப்போக்கில் அது ஒரு வா ஒரு நாளாயிருச்சு. காலை தீர்த்தம், அபிஷேகம், அலங்காரம், சாயந்தரம் மாவிளக்கு பூஜை, சாயந்தரம் சாமி புறப்பாடு, திருவீதி விழா நடைபெற இருக்கிறது. ஊஞ்சலூர் குளத்துப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த செல்லாண்டியம்மன், நம்ம எல்லா பக்கத்துலையும் நம்ம பக்கத்துலையும் இங்கே ஒரு செல்லாண்டியம்மன் ஒன்று தான் இருக்குது. அதனால் அனைத்து பக்தர்களும் ஊஞ்சலூர் குளத்துப்பாளையம் கிராம பக்தர் அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல செல்லாண்டியம்மனின் பரிபூர்ண அருளுக்கு பாத்திரமாடி உங்களை ஊஞ்சலூர் குளத்துப்பாளையம் கிராம பக்தர்கள் சார்பாகவும் விழாக்களின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அரகரம பார்வதி பதகே.
நாகபூஷண சந்திரசேகர ஜடாதரா சூலாதாரா ஜோதி பிரகாச விபூதி சுந்தர விஸ்வேச சிவாய நம ஓம் சிவாய
நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய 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 சிவாய நம ஓம் சிவாய
சிவாய நம ஓம் சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய சிவாய நம ஓம் சிவாய. கால கால காமதகன காசி விஸ்வேச கால கால காமதகன காசி விஸ்வேச
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய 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 சிவாய நம ஓம் சிவாய. எல்லாம் வாயத்தில் சொல்லலாம். வாயில் பூமியா இருக்கக்கூடாது. சிவாய நம ஓம் சிவாய சிவாய நம ஓம் சிவாய சிவாய நம ஓம் சிவாய.
நமஸ்தே அஸ்து பகவன்
காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய ஜயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ.
த்ரிகுலம் த்ரிகுணாகாரம் ஜனேந்திரம் சத்ரியார்யம்
விஜன்மபாவசம்ஹாரம் ஏகபில்லம் சிவாத்மனம்.
தத்புருஷாத்மகே சக்கரதுண்டாமகே தன்னோ நந்தீஸ்வர பிரச்சோதயாத். திதிய திருமதி விஜேதகால பிரார்த்தனா நமஸ்காரம் சகலகாரிய அனுகூலாதித்தம் சகலேன ரட்சாந்தாரயாமி பட்ப ரட்சாந்தாரயாமி.